வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அவிநாசி பத்து பாடல். வற்றாத பொய்கை வடநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா
ரோஹரா.
உற்றாரெனக்கு ஒரு வேறுமில்லை உமையாழ்தனக்கு மகனே.
ரோஹரா.
முத்தாடை தந்து அடியேனை ஆழும் முருகேசன் என்ற நரசே.
ரோஹரா.
விஸ்தாரமாக மயில் மீதிலேறி வர வேணும் என்ற நருகே.
ரோஹரா.
ஆலாலமுண்டொன் மகனாகி வந்து அடியார் தமக்கு உதவி வாலூரல் உண்டு கனிவாய் திறந்து பயனஞ்செழுத்தை மறவேன். மாலான வள்ளிதனை நாடி வந்து வடிவாகி நின்ற குமராம் மேலான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே.
ரோஹரா.
திருவாசல் தோறும் அருள் வேதமோத சிவனஞ்செழுத்தை மறவேன். முருகேசரென்று அடியார் தமக்கு முதலாகி நின்ற குமரா குருநாத சுவாமி குரமாதுநாதர் குமரேசர் என்ற பொருளே. மறவாமல் வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே.
ரோஹரா.
உதிரந்திரண்டு பணியீரலுண்டு ஒரு வாசல் தேடி வருமுன் ததிபோல் எழுந்து திருமேனிநாதர் கடை வீடு தந்து மருள்வாய். முதிரம் சிறந்த வயல் வீறு செங்கை வடிவேல் வெடுத்த குமராம் எதியாய் நடந்து மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே.
ரோஹரா.
மண்ணாடும் ஈசன் மகனாரையுந்தன் மலை வீடு தந்து மருள்வாய். வண்டூரல் வாயும் வயலூரில் செங்கை வடிவேல் எடுத்த குமரா நன்றாக வந்து அடியேனை ஆண்டு நல்வீடு தந்த குகனே. கொண்டாடி வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே.
ரோஹரா.
நீலம் சிறந்த குரமாது வள்ளி நின்பாகம் வைத்த குமரா. காலன் எழுந்து வெகு பூசை செய்து கயிறும் எடுத்து வருமுன் வேலும் பிடித்து அடியார் தமக்கு வீராதி வீரருடனே சாலப்பறிந்து மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. ரோஹரம். தலைகெட்ட நூலின் நிழல் போல நின்று தடுமாறி நொந்து அடியேன் நிலைகட்டு யானும் புவி மீதில் நின்று நெடுமூச்செறிய விதியோ. அலைதொட்ட செங்கை வடிவேல் கடம்பா அடியேனையாழு முருகா. மலையேறி மேவு மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. ரோஹரா. வண்டுண்டு ஓவில் மதுவூரில் பாயும் வயலூரில் செங்கை வடிவேல் கண்டொன்று சொல்லி திரிவார்கள் வாசல் கடனொன்று கேட்க விதியோ. வண்டூரு பூவில் இதழ்மேவு வள்ளி தெய்வானை குகந்த வேலா நன்றென்று சொல்லி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. ரோஹரம். விடதூதரோடி வரும்போது உம்மை வெகுவாக நம்பினேனே. குரமாது வள்ளி இடமாக வைத்து மயிலேறி வந்த குமரா. திடமாகச் சோலை மலை மீதில் வாழும் திருமால் தமக்கு மருகா. வடமான பழனி வடிவேல் நாதா வரவேணும் என்ற நருகே. ரோஹரா. ஓங்கார சக்தி உமைவால் கொடித்து உபதேசமுரைத்த பரணே. பூங்காவனத்தில் இதழ் மேவு வள்ளி புஜமீதிருந்த குகனே. ஆங்கார சூரர் படை வீடு சோர வடிவேல் வெடுத்த ஓவா. பாங்கான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே. ரோஹரா. ஆறாறு மாறு வயதான போது அடியேன் நினைத்தபடியால் வேறேது சிந்தை நினையாமல் உந்தன் ஆசார சங்கமருள்வாய். அசுரேசர் போல யமதூதர் என்னை தொட்டோட கட்ட வரும் மாறாது தோகை மயில் மீதில் ஏறி வரவேணுமென்ற நருகே. ரோஹரா.
கையார உன்னை தொழுதேத்த மனது கபடேது சற்றுமறியேன். ஐயா உனக்கு ஆளாகும் போது அடியார் தமக்கு வெளியேன். பொய்யான காயம் அறவே ஒடுங்க உயிர் கொண்டு போக வருமுன் வையாளியாக மயில் மீதில் ஏறி வரவேணும் என்ற நருகே. ரோகர். ஏதேது ஜென்மமெடுத்தேனோ முந்தி இந்த பிறப்பிலறியேன். மாதாபிதானி மாயன் தனக்கு மருகாகுரத்தி கணவாம். காதோடு கண்ணை இருளாக மூடி உயிர் கொண்டு போக வருமுன் வாதாடி நின்று மயில் மீதிலேறி வரவேணும் என்ற நருகே.